ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் செம்மையாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அருமையான நம்ம கேஎஃப்சியே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு நம்ம ஒரு கிறிஸ்பியான Potato KFC பார்க்கலாமா? என்னடா கேஎஃப்சியே வீட்டில் பார்க்கலாமா அப்படின்றீங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே ஒரு அருமையான Potato KFC பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை பாருங்கள். ஃபுல் வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் 2 to 3 potatoes எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதை என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கூலிங் வாட்டர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் க்யூப்ஸ், அதில் என்ன பண்ணுறீங்கன்னா போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன் போடுறோன்னா ஸ்டார்ச் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். தனியாக ஒரு பவுலில் வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க, காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து நம்ம தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்னஸ் லெவலில் வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் மாவில் போட்டுருங்க. மாவில் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மைதா மாவு போட்டு வச்சுக்கோங்க. டிப் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிப் பண்ணி ஆயிலில் போடுங்க. செம்ம சூப் Potato KFC ready. Full வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.